கோழி இறைச்சி தொடர்பில் வெளியான தகவல். ராஜபக்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் அனுரவிற்கு மொட்டு விடுத்துள்ள சவால். புகைப்படம் எடுக்க முற்பட்ட தாயும் மகளும் தொடரூந்தில் மோதி உயிரிழப்பு. நாளை முதல் அமலுக்கு வரும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள். நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரிப்பு. அரசாங்கத்தால் வடகிழக்கு மக்கள் தொடர்பாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறக்கிறது, கருணாகரம் தெரிவிப்பு. பண்டிகை காலத்தில் மக்கள் தட்டுப்பாடின்றி முட்டை மற்றும் கோழி இறைச்சியை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை கோழி பண்ணையாளர் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டையின் விலையும் தொடர்ந்தும் குறைவடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சந்தையில் முட்டையின் விலை 28 ரூபாவாக குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறும். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்திற்கே வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் குறித்து அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை குறிப்பிட வேண்டும். குறுகிய அரசியல் மாற்றத்துக்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொள்வது முறையற்றதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரம் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் புகைப்படம் எடுக்க முற்பட்ட இருவர் தொடருந்து மோதி உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக ரத்னபுரியில் இருந்து வருகை தந்த இருவருமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காங்கேசன்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிவேக தொடருந்து மோதிய நிலையில் குறித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ரத்னபுரியைச் சேர்ந்த 37 வயதுடைய தாயும் 18 வயதுடைய மகளுமே உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நாளை முதல் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்படவுள்ளன. அண்மை காலமாக பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இடம்பெறும் இவ்வாறான விபத்துகளை குறைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி நாளை முதல் பண்டிகை காலம் முடியும் வரை நாடளாவிய ரீதியில் நாடு முழுவதிலும் இந்த போக்குவரத்து நடவடிக்கை அமுல்படுத்தப்பட உள்ளன. பிரதானமாக பொது பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் சோதனை செய்யப்படுவதுடன் பேருந்துகளின் சாரதி குடிபோதையில் அல்லது போதைப்பொருளை பயன்படுத்தி செலுத்துகின்றார்களா என்பது தொடர்பில் சோதனை செய்யப்பட உள்ளன. பேருந்து சாரதிகள் போதையில் வாகனம் செலுத்தினால் அது தொடர்பில் காவல்துறைக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக அல்லது போக்குவரத்து விதிகளை மீறி இயங்கும் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் தொடர்பாக 119 மற்றும் 1997 ஆகிய குறுகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு பொதுமக்கள் தகவலை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வயல்கள் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் எலிகள் அதிகளவு நடமாடும் இடங்களில் உள்ளவர்களுக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்படும் அபாயம் அதிகமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான நோய் எதிர்ப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 32 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 8 பேரும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களிலே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தாங்கள்தான் கல்விமான்கள் என்று வீரவசனம் பேசிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என டெல்லி செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். இன்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது இலங்கையின் அரசியல் மிகவும் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியின் இந்திய விஜயம் கடந்த 15 தொடக்கம் 17ஆம் தேதி வரை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஜனவரி 12 தொடக்கம் மீண்டும் சீனாவுக்கு செல்ல இருக்கின்றார். இதிலிருந்து இந்திய சீன அதிகார போட்டியிலே இலங்கை மீண்டும் சிக்கியிருப்பதாகவே உணர முடிகிறது. சர்வதேச அரசியல் அவ்வாறு இருந்தாலும் தற்போது ஆட்சி அமைத்துள்ள தேசிய மக்கள் சக்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் பல்வேறு தேர்தல் கால வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அதில் வடக்கு கிழக்கு தொடர்பிலும் சில வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை. அத்துமீறிய குடியேற்றங்கள் நிறுத்தப்படும் என்றும் கூறினார். ஆனால் இதுவரை இது நடைபெறவில்லை. மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினை பல வருடங்களாகியும் இன்னும் தீர்க்கப்படவில்லை. தங்கள் ஆட்சியில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று வரை ஒருவர் கூட விடுதலை செய்யப்படவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் விடயத்திற்கும் ஒரு தீர்வை தருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதற்கு எதுவும் நடக்கவில்லை. வடக்கு கிழக்கு பகுதியிலே ஆயிரக்கணக்கான தனியார் பொது காணிகள் அரச படைகளால் வசப்படுத்தப்பட்டுள்ளன. அவை கூட இன்னும் விடுவிக்கப்படுவதாக இல்லை. ஆனால் தெற்கை பொறுத்தமட்டில் அரசியல் ரீதியாக சில விடயங்கள் இடம்பெறுகின்றன. கடந்த கால ஊழல்வாதிகளின் விவரங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்படுகின்றன. ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து பொருட்கள் மயமாக்கப்பட்ட விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்தும் எதிர்காலத்தில் தாங்கள் அரசியல் ரீதியில் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்பட்டவையாகவே தெரிகின்றது. ஆனால் தெற்கிலே பலமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் கடந்த இரு தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்திக்கு கணிசமாக வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில் வடகிழக்கு மக்கள் தொடர்பாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறந்த வண்ணமே இருக்கின்றன. இதில் தமிழ் மக்கள்தான் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். கடந்த தேர்தல்களிலும் தேர்தல் இல்லாவிட்டாலும் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக ஒரே கட்சியில் ஒரே கூட்டமைப்பில் கணிசமான மக்கள் பிரதிநிதிகளை பெற்றிருந்தால் கடந்த ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது தமிழ் மக்கள் தொடர்பான விடயத்தை வேண்டுகோளாக விடுத்த இந்திய பிரதமர் அதனை பலமான அழுத்தத்தை கொடுத்திருப்பார்.
எதிர்காலத்திலாவது நாங்கள் இவற்றை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுக்காக செயற்பட வேண்டும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்கள் கட்சியின் பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கல்விமான்கள், படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், கடந்த அரசாங்கத்தை போலில்லாமல் கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்ற ரீதியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று துரதிருஷ்டவசமாக கல்வி பட்டம் விடயத்தில் சபாநாயகர் இன்று ராஜினாமா செய்யும் நிலைக்கு சென்றிருக்கின்றார். உள்நாட்டில் பட்டம் பெற்றவர்கள் பட்டப்படிப்புகள் கேள்விக்குட்படுத்தப்படுவதாக இல்லை. ஆனால் வெளிநாடுகளில் பட்டம் பெற்றவர்களின் பட்டங்களே கேள்விக்குட்படுத்தப்படுவதாகவே நான் அறிகின்றேன். சில வேளைகளில் இந்திய பல்கலைக்கழகங்களில் காசு கொடுத்து கூட கலாநிதி பட்டம் பெற்றுக்கொள்ளும் நிலையும் இருக்கின்றன. இதில் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, சில அதிகாரிகளும் கூட இவ்வாறு பெற்றுள்ளதாக அறிய கிடைக்கின்றன. அந்த வகையில் வெளிநாடுகளில் பட்டம் பெற்று தங்கள் பெயர்களின் பின்னால் அந்த பட்டங்களை இடுபவர்கள் அதனை நிரூபிக்க வேண்டிய காலகட்டமாகவே இது இருக்கின்றது. இதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் திகழ்கின்றது. சபாநாயகர் தன் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். சஜித் பிரேமதாச கூட சாதாரண தரம் சித்தி அடையாதவர் என்ற விடயங்கள் கூறப்பட்ட நிலையில் அவர் இன்று தனது பிறப்புச் சான்றிதழ் முதல் பட்டப்படிப்பு வரையான ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தார். இதுபோன்று தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தகமைகளை வெளிக்காட்ட வேண்டும். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தாங்கள்தான் கல்விமான்கள், பட்டம் பெற்றவர்கள் என்றெல்லாம் வீரவசனம் பேசியவர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.